அனைவருக்கும் margazhi மாத காலை வணக்கம். இன்றைக்கு இருபத்தி ஆறாவது பாசுரத்தையும் அதனுடைய விளக்கத்தையும் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். இப்போ கண்ணன் சிங்கம் மாதிரி சிம்மாசனத்துல உட்கார்ந்துருக்கிறார் இல்லையா, அவங்க கிட்ட margazhi நோன்பிற்குரிய பூஜை பொருட்கள்லாம் வேணும் கண்ணா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்னெல்லாம் கேக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். மாலே மணிவண்ணா margazhi நீராடுவான் மேலையார் செய்வனகால் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளின் இலையாய் அருளேலோ ரெம்பாவாய். இந்த பாசுரத்தை ஆரம்பிக்கிற பொழுதே மாலே மணிவண்ணா margazhi நீராடுவான்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அதாவது பக்தர்கள் கிட்ட எல்லாம் அன்பா இருக்கக்கூடியவனே மாலே மணிவண்ணா நீலக்கல் நிறத்தவனே கண்ணா. இந்த பெரியவங்கள்லாம் margazhi நோன்பு இருந்திருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வழி வழியா margazhi நோன்பை கடைபிடித்து வந்திருக்கிறாங்க. அந்த margazhi நோன்பை நாங்களும் இப்போ margazhi நோன்பு இருந்துட்டு இருக்கோம் கண்ணா. அதற்கு எங்களுக்கு பூஜைக்குரிய பொருட்கள்லாம் வேணும், பூஜைக்குரிய உபகரணங்கள்லாம் வேணும், அதெல்லாம் நீ எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி என்னென்ன உபகரணங்கள்லாம் வேணும் கண்ணான்னு சொல்லி கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்கன்னா, இந்த உலகத்தையே நடுங்க செய்யற மாதிரி சத்தத்தை எழுப்பக்கூடிய பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே, அந்த பால் மாதிரி வெள்ளை வெள்ளையன்னு இருக்கக்கூடிய பாஞ்ச சன்னியம்னு சொல்லக்கூடிய சங்கு கையில வச்சிருக்க இல்ல, அந்த சங்க போல நிறைய சங்குகள் எங்களுக்கு வேணும் கண்ணா அப்படின்றாங்க. அதாவது பாஞ்ச சன்னியம் அப்படின்றது இந்த உலகத்தையே நடுங்க செய்யற மாதிரி சத்தத்தை எழுப்புமா. ஏன் அப்படின்னா அதுக்கு அசுர சங்குன்னு பேரு. அதாவது பஞ்சசன்னு சொல்லக்கூடிய ஒரு அசுரன் இருந்தான். அந்த அசுரன் சாந்தீபனி முனிவர் அப்படின்ற ஒரு முனிவருடைய மகனை கொன்றான். கொன்று கடலுக்குள்ளே போய் ஒளிந்து கொண்டான். அந்த சாந்தீபனி முனிவருடைய சீடனாக கிருஷ்ண பரமாத்மா இருக்கிறார். அவருடைய சீடர் தான் அந்த கிருஷ்ண பரமாத்மா. அவர் சாந்தீபனி முனிவர்கிட்ட குருதட்சணையா என்ன வேணும்னு சொல்லி கேட்கிறார். அப்போ சாந்தீபனி முனிவர் சொல்றார், கண்ணா, என்னுடைய மகன் இறந்து விட்டான். நீ எனக்கு என்ன குருதட்சணை கொடுத்தாலும் அது எனக்கு திருப்தி அளிக்காது. என்னை பஞ் என்னுடைய மகனை பஞ்சசன்னு சொல்லக்கூடிய அசுரன் என்னுடைய மகனை கொன்று கடலுக்குள்ளே போய் ஒளிந்து கொண்டான். நீ அவனை தண்டிக்கணும் கண்ணா அப்படின்னு சொல்லி சொல்ற. உடனே கிருஷ்ண பரமாத்மா கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய பஞ்சசன்னு சொல்லக்கூடிய அரக்கனை சங்காக மாற்றி அவனை தன்னுடைய கைகளிலே வைத்து கொண்டார். அதனால் அதற்கு அசுர சங்குன்னு பேரு. அந்த சங்குல, அந்த சங்கோடைய சத்தத்துல இந்த உலகமே அதிருமா. மகாபாரத யுத்தத்துல கூட கிருஷ்ண பரமாத்மா அந்த சங்குநாதத்தை தான் ஊதுனாராம். இதனால எதிரி படைகள்லாம் நடுநடுங்கி போச்சான். அப்பேற்பட்ட அந்த சத்தத்தையே எழுப்பக்கூடிய சங்கு கையில வச்சிருக்கிறீல்ல, அது போல நிறைய சங்குகள் எங்களுக்கு வேணும் கண்ணா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. எதுக்கு சங்குகள் அப்படின்னா, எப்பொழுதுமே வைஷ்ணவ கோவில்கள் எல்லாம் சங்குநாதம் ஊதித்தான் நடை திறப்பாங்க. திருப்பள்ளி எழுச்சிக்கு சங்குநாதம் முக்கியம் இல்லையா? அதனால எங்களுக்கு திருப்பள்ளி எழுச்சிக்காக சங்குகள் எங்களுக்கு தேவைப்படுது. அதனால எங்களுக்கு சங்குகளை நீ கொடுக்கணும் கண்ணா. சரி, அப்புறம் எங்களுக்கு முரசுகள் வேணும் கண்ணா. பெரிய பெரிய முரசுகள்லாம் வேணும். எதுக்கு முரசுகள் அப்படின்னா, இப்போ திருப்பள்ளி எழுச்சி பண்ற பொழுது சங்குநாதம் ஊதித்தான் திருப்பள்ளி எழுச்சி பண்ணுவாங்க. அந்த திருப்பள்ளி முடிஞ்சதுக்கு அப்புறமா பூஜை பண்ணணுமே, அப்ப பூஜைக்கு எங்களுக்கு முரசு வேணும்ல, முரசு கொட்டித்தானே பூஜையெல்லாம் நடத்தணும். அதனால எங்களுக்கு பெரிய பெரிய முரசுகள்லாம் வேணும் கண்ணா. சரி, அதுக்கப்புறம் பல்லாண்டு இசைக்கக்கூடிய பல்லாண்டு பாடக்கூடிய பெரியவர்கள்லாம் வேணும் கண்ணா. அதான் அந்த அரையர்கள்னு சொல்லக்கூடியவர்கள், பல்லாண்டு பாடக்கூடிய பெரியவர்கள்லாம் வேணும். ஏன்னா பூஜை நடக்கிற பொழுது உன்னை போற்றி பாசுரங்கள்லாம் படிக்கணுமே, அதனால எங்களுக்கு பல்லாண்டு பாடக்கூடிய உன்னை பல்லாண்டு பாடக்கூடிய பெரியவர்கள்லாம் எங்களுக்கு வேணும் கண்ணா. சரி, அதுக்கப்புறம் மங்கள தீபங்கள் வேணும் கண்ணா. கோல விளக்கே எங்களுக்கு மங்கள தீபங்கள்லாம் வேணும். ஏன் அப்படின்னா விடியற்கால நேரம், விடியற்கால நேரம் அப்படின்றதுனால இந்த மங்கள தீபங்கள்லாம் ஏத்தி வச்சோம்னா அப்படி கோயிலே அப்படி சுபிட்சமா மங்களகரமா ஜொலி ஜொலிப்பா இருக்கும் இல்லையா? அதனால எங்களுக்கு மங்கள தீபங்கள்லாம் வேணும். அந்த மங்கள தீபங்கள்லாம் ஏத்தி வைக்கிற பொழுது இந்த கோயிலே நல்ல பிரகாசமா இருக்கும், அந்த இடமே நல்ல பிரகாசமா இருக்கும் கண்ணா. அதனால எங்களுக்கு நிறைய தீபங்கள்லாம் வேணும், மங்கள தீபங்கள்லாம் வேணும். சரி, அதுக்கப்புறம் எங்களுக்கு பந்தல் வேணும் கண்ணா. பந்தலா? பந்தல் எதுக்கு அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் கேட்கிறார். பந்தல் எதுக்கு அப்படின்னு சொல்லி, பந்தல் எதுக்குன்னா நாங்க margazhi மாசம் நீராடுறோம் இல்லையா, margazhi மாசம் நோன்பு இருக்கிறோம், விடியற்கால நேரத்துல போறோம். அதனால margazhi மாசம் வேற, விடியற்கால நேரம் வேற, பனியெல்லாம் எங்க தலை மேல விழுமே கண்ணா. அதுக்காக நாங்க ஆயர்பாடியில இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் தலையில குல்லா போட்டுட்டு உட்கார முடியுமா? இதே நீ எங்களுக்காக ஒரு பெரிய பந்தல் போட்டுட்டீன்னா அதுல நாங்க எல்லாரும் உட்கார்ந்துக்கிடுவோம் இல்லையா? அதனால எங்க பனி எங்க தலை மேல விழாது இல்லையா? அதனால ஒரு பெரிய பந்தலா போட்டுட்டீன்னா நாங்க ஆயர்பாடியில இருக்கக்கூடிய தோழிகள் எல்லாரும் அதுல உட்கார்ந்துக்கிடுவோம் கண்ணா. அதனால எங்களுக்கு பெரிய பந்தல் வேணும் கண்ணா. சரி, அதுக்கப்புறம் கொடி வேணும் கண்ணா. நாங்கள்லாம் உன்னுடைய பக்தர்கள் அப்படின்றதுக்கு அடையாளமாக எங்களுக்கு கொடி வேணும் கண்ணா. சரி, அதுக்கப்புறம் விதானமே, நல்ல பெரிய விலாசமான இடம் வேணும் கண்ணா. இந்த ஆயர்பாடியில இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரும், தோழிகள் எல்லாரும் அமர்ந்து அமர்ந்து உட்காருவதற்காக இந்த நோன்புக்காக எங்களுக்கு பெரிய இடம் வேணும் கண்ணா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இத்தனையும் நீ எங்களுக்கு கொடுக்கணும் கண்ணான்னு சொல்லி வேண்டுகிறார்கள் இந்த ஆயர் குலத்திற்கு இருக்கக்கூடிய பெண்கள். இந்த ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க, இத்தனையும் நீ எங்களுக்கு கொடுக்கணும் கண்ணா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இத்தனையும் நீ எங்களுக்கு கொடுத்து அருள் செய்யணும் கண்ணான்னு சொல்லி ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தை நிறைவு செய்யறாங்க. இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு பூஜைக்குரிய பொருட்கள்லாம் வேணும் கண்ணா, அதை நீ தான் கொடுக்கணும்னு சொல்லி பட்டியல் போட்டு கேக்குறாங்க. என்னென்ன கேக்குறாங்கன்னா, எங்களுக்கு சங்குகள் வேண்டும், நிறைய சங்குகள், அதுவும் நீ கையில வச்சிருக்க பாஞ்ச சன்னியம்னு சொல்லக்கூடிய சங்க போல நிறைய சங்குகள் வேணும் கண்ணா. ஏன்னா எங்களுக்கு திருப்பள்ளி எழுச்சி பண்றதுக்காக எங்களுக்கு சங்குகள் வேணும். அதுக்கப்புறம் திருப்பள்ளி எழுச்சிக்கு அப்புறம் பூஜை நடக்குமே, அந்த பூஜைக்காக எங்களுக்கு பெரிய பெரிய முரசுகள்லாம் வேணும் கண்ணா. அந்த முரசு பெரிய பெரிய முரசுகள் வேணும். அதுக்கப்புறமா எங்களுக்கு திருப்பள்ளி எழுச்சி பண்றதுக்காக எங்களுக்கு பெரிய பெரிய சங்குகள்லாம் வேணும் கண்ணா. இந்த சங்குகள் நீ கையில பாஞ்ச சன்னியம்னு சொல்லக்கூடிய சங்கு வச்சிருக்கிறீல்ல, அதை போல எங்களுக்கு நிறைய சங்குகள் வேணும் கண்ணா. திருப்பள்ளி எழுச்சிக்கு அப்புறம் பூஜை நடக்கும் இல்லையா, அதுக்காக எங்களுக்கு பெரிய பெரிய முரசுகள்லாம் வேணும் கண்ணா. அதுக்கப்புறமா பூஜையப்போ பாடுறதுக்காக, உன்னை போற்றி பாடுறதுக்காக பல்லாண்டு பாடக்கூடிய பெரியவர்கள்லாம் வேணும் கண்ணா. அதுக்கப்புறமா மங்கள தீபங்கள்லாம் வேணும். ஏன்னா விடியற்கால நேரம் அந்த இடமே பிரகாசமா மங்களகரமா இருக்கணும் இல்லையா, அதனால மங்கள தீபங்கள்லாம் வேணும் கண்ணா. அதுக்கப்புறமா பந்தல் வேணும். த அந்த பனியெல்லாம் எங்க தலை மேல விழும் இல்லையா, அதனால பெரிய பந்தலா போட்டுட்டேன்னா நாங்கெல்லாம் அதுல உட்காந்துக்கிடுவோம், அதனால பெரிய பந்தல் வேணும் கண்ணா. அதுக்கப்புறம் கொடி வேணும், நாங்கெல்லாம் உன்னுடைய பக்தர்கள்ன்றதுக்கு அடையாளமாக எங்களுக்கு கொடி வேணும். அதுக்கப்புறமா இடம் வேண்டும், நாங்கெல்லாம் அமர்ந்து உட்காருவதற்காக எங்களுக்கு பெரிய இடம் வேணும் கண்ணா. இத்தனையும் நீ எங்களுக்கு கொடுக்கணும் கண்ணான்னு சொல்லி ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்துல கேக்குறாங்க. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.